ஹாய் எல்லாருக்கும். நம்ம சேனலில் வீடியோஸ் போட்டு கிட்டத்தட்ட ஒன் வீக் மேலே ஆயிடுச்சு. எனக்கு ரொம்ப உடம்பு சரியில்லைன்றதுனால வீடியோஸ் போட முடியல. இனிமேல் வீடியோஸ் கண்டினியூஸாக வரும். ஸோ நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணவங்களுக்கு எல்லாருக்கும் நன்றி. இனிமேல் உங்கள் சப்போர்ட்டை கொடுங்க. ஸோ காலையில் வந்துட்டு முருங்காய் பறிக்கலாமே சொல்லிட்டு கார்டனுக்கு போயிட்டு முருங்காலாம் பறிச்சுட்டு வந்திருந்தேன். ஸோ எனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு அம்மா வந்துட்டு என்னை பார்க்கறதுக்காக வந்திருந்தாங்க. இது வந்து Sunday அன்றைக்கி எடுத்த விளாக் தான். ஸோ எங்கள் அம்மா வந்துட்டு சிக்கன் biriyani வந்து சூப்பராக வந்து செய்வாங்க. ஸோ அந்த பிரியாணிக்கும் எனக்கும் வந்துட்டு ஒரு emotional பாண்டிங் இருக்குது. சின்ன வயசுலேருந்தே எனக்கு நான் பிரியாணினா ரொம்பவே பிடிக்கும். நான் கேட்டேன்ற ஒரே காரணத்துக்காக அம்மா வந்துட்டு கிட்டத்தட்ட 1.5 வருஷத்துக்கு அப்புறம் இப்போ வந்துட்டு biriyani வந்து செய்கிறாங்க. ஏன்னா வந்துட்டு கடைசியாக நான் எங்கள் தங்கச்சி கூட சாப்பிட்டதே இந்த biriyani தான். ஸோ அன்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா Sunday எனக்காக எங்கள் தங்கச்சி கடைக்கு போய் சிக்கன்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டு அன்றைக்கி வந்து எடுத்து வந்து கொடுத்தா. அன்றைக்கி எங்கள் அம்மா தான் செஞ்சாங்க. நாங்கள் 3 பேருமே உட்காந்து சாப்பிட்டது இந்த biriyani தான். ஸோ அவள் இப்போ இல்லை, இறந்துட்டாங்க. ஸோ ஒரு ஒரு இழப்பின் வலிகளை வார்த்தையால் ஈடுகட்ட முடியாது. ஸோ எனக்கு எப்படி சொல்கிறதுனே தெரியல. ரொம்பவே மனசுக்கு கஷ்டமாக இருந்துச்சு.